ஹரே கிருஷ்ணா. இதுதான் வந்து ஜுவாலா நரசிம்மர் கோவில் அஹோபிலத்தில் மேலே இருக்கிற பகவான் ஹிரண்யகசிப வதம் பண்ணின அப்புறம் இருக்கிற தரிசனம். இங்கே கீழே நம்ம இப்போ பார்க்க போகிறது ரத்த குண்டம். இங்கே தான் ஹிரண்யகசிப்புவை வதம் பண்ணினதுக்கப்புறம் பகவான் அவருடைய திருக்கையை அலம்பின இடம். இன்றைக்கும் அதே மாதிரி சிகப்பாக இருக்குது ரத்த குண்ட தரிசனம். இந்த இடத்துல எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், எல்லாரும் ரொம்ப சௌக்கியமாக சந்தோஷமாக பகவானை பக்தி பண்ணிட்டு இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இதை சுற்றி ரொம்ப ஒரு அழகான இடம். இந்த இடத்துல ஒரு பெரிய மேலேந்து வாட்டர் ஃபால்ஸ் அருவி மாதிரி கொட்டுறது, மலைகள், இதுக்கும் மேலே உக்ரஸ்தம்ப மூர்த்தி ஜுவாலா நரசிம்ம சுவாமி. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமிஹம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.